இப்ப ஃபைவ் ஜி ஐந்தாம் ஜெனரேஷன்ல தமிழகத்தினுடைய நாற்காலி இருக்கு. கொடுப்பதற்கு மோடி இருந்தால் தடுப்பதற்கு திமுக இங்க இருக்கு. இந்த ஆறாயிரம் ரூபாய் முழுவதுமாக ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மத்திய அரசினுடைய பணம். ஸ்டாலின் ஐயா அந்த வெறும் கவர் மட்டும், கவர் தான் ஸ்டாலின் ஐயா. ஆனா எங்கேயும் போய் நாங்க பெருமை பீத்திக்கிறோமா? நாங்க தான் பணம் கொடுத்தோம் சொல்ல மாட்டோம். அது உங்கள் பணம். உங்கள் பணத்தை உங்களிடம் கொடுப்பதற்கு பெருமை பீத்துவதற்கு நாங்கள் யார்? மக்களுக்கு வந்து கண்ணீரே வராதுங்களாமா, வெள்ளமே வராதாமா. கண்ணீர் வந்தா ஆனந்த கண்ணீர் தான் வரும். அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு ஒரு பாட்டில் பன்னீர் சோடா வாங்கி அனுப்புறேன், தயவு செஞ்சு வாயை கொப்பளிச்சு. நீங்கள் சொன்ன நேரம் சொன்ன முகூர்த்தம் மக்கள் பத்து நாள் தண்ணியில தான் இருந்தாங்க, தண்ணியிலேயே தான் மிதந்து கொண்டிருந்தார். சிங்கிங் சென்னையாக மாற்றிவிட்டு அண்ணன் சொல்றார், மழை வர்றதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பணிகளை முடித்து விட்டோம், வந்த பணம் நாலாயிரம் கோடி. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடித்திருந்தால் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க. மழை வந்த பிறகு சொல்லுகின்றார்கள் நாற்பத்தி இரண்டு சதவீதம் தான் பண்ணியிருக்கோம். அப்படி என்றால் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடி, மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி என்னாச்சுங்க? இரண்டு மாநிலத்தினுடைய முதல் குடிமகன் எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விட்டு ஒரு சாதாரண பெண்மணியாக தென் சென்னையில நம்முடைய வெற்றி வேட்பாளராக களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். வெற்றி நிச்சயம், அது உறுதி, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு தென் சென்னையினுடைய மக்கள் அன்புக்கு சொந்தக்காரர்கள். நீங்கள் விக்டரி மார்ஜினுங்க ஐயா, எந்த அளவுக்கு மார்ஜின்ல ஜெயிக்க வைக்க போறீங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு கேள்வி. இன்னைக்கு நான் இரண்டு மூன்று விஷயத்தை மட்டும் உங்களிடம் வைக்க விரும்புகின்றேன். உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போற எம்பி என்பவர் இந்தியாவில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பியில ஒரு மிக வலிமையான ஒரு எம்பி தென் சென்னை கிடைக்க போறார். ஒரு மாநிலத்தினுடைய பிரச்சனையெல்லாம் தீர்க்க தெரிந்தவருக்கு ஒரு பாராளுமன்றத்தினுடைய தொகுதியினுடைய பிரச்சனையை தீர்க்க தெரியாதங்களா? இந்த முறை திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பார்க்கும் பொழுது பார்த்தேன், போட்டுக்கறி இலவசமா கொடுக்குறாங்களான்னு செக் பண்ணாங்க. தேர்தல் அறிக்கையை திருப்பி பார்த்தேன். ஆனா இன்னைக்கு தமிழிசை அக்கா அவர்கள் தான் நமக்கு படகு. இருபது நாட்கள் நாம் தமிழிசை அக்காவுக்கு வேலை செஞ்சாதான், அக்காக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தா தான் ஐந்து வருடங்கள் அக்கா கிட்ட நம்ம வேலை வாங்க முடியும் என்பதை நீங்கள் மறந்து விடாது. அரசியல் தலைவர்கள் சதி செய்து பாரதிய ஜனதா கட்சி வளரவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள் என்றால் அவர்களோடு அக்காவுக்கு போட்டி. ஆனால் அக்காவை தயவு செய்து மற்ற வேட்பாளர்களோடு நீங்கள் போட்டி போட வைத்து விடாதீர்கள். அவருடைய இலக்கு பெரிது, கனவு பெரிது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு பெரிது, கனவு பெரிது. தென் சென்னையை அடியோடு மாற்றுவதற்காக களமிறங்கி இருக்கிறார். அடிக்கடி கிடைக்காத, எப்பவாவது கிடைக்கக்கூடிய இது போன்ற ஒரு வேட்பாளர் இப்ப நமக்கு கிடைத்திருக்கின்றார். நம்மை நம்பி வந்திருக்கிறார், நம்பி வந்திருக்கின்றார், நம்பி வந்திருக்கின்றார். தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருந்தும் கூட நம்மை நம்பி தென் சென்னைக்கு வந்திருக்கின்றார்கள். வெற்றி வாய்ப்பை பார்த்தெல்லாம் வரலைங்க. அவர்களுக்கு தெரியும் எங்கே நின்றாலும் கூட சேவை செய்கின்ற நோக்கத்துல வந்திருக்கிறார். நான் உங்ககிட்ட சொன்னது ஒரு நாளைக்கு அஞ்சு வாக்கு சொன்னேன். இருபது நாள்ல நூறு வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடாரு.
நீங்க மனசு வச்சீங்கன்னா சாதாரணமா ஐம்பது வாக்கு வரை போக முடியும். காலையில நான்கு மணி நேரம், சாயந்தரம் நான்கு மணி நேரம் கடமையா பண்ணுங்க ஐயா, கடமையாக செய்யுங்க. இந்திய நாட்டுக்காக பண்ணுங்க, மோடி ஐயாவுக்காக பண்ணுங்க ஐயா. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நடுவே ஒரு ஆளுநர், இந்திய அளவிலே தனி ஒரு மரியாதை. ஆனா இங்க ஆட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சேருக்கு வந்தாங்கனாங்க, அந்த சேர்ல அவர்கள், அவர்களுக்கு பிறகு அவருடைய மகனோ மகளோ, அவர்களுக்கு பிறகு பேர குழந்தைகள். இப்ப ஃபைவ் ஜி ஐந்தாம் ஜெனரேஷன்ல தமிழகத்தினுடைய நாற்காலி இருக்கு. ஆனா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு உயரிய பதவி, அந்த மாநிலத்தினுடைய முதல் குடிமகள், இரண்டு மாநிலத்தினுடைய முதல் குடிமகள், எல்லாத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு சாதாரண பெண்மணியாக தென் சென்னையில நம்முடைய வெற்றி வேட்பாளராக களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகளே, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு வேள்வி இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும், எந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு நான் பணி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அக்கறை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வெற்றி வேட்பாளர் தென் சென்னை மக்களுக்கு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கிடைத்திருக்கின்றார். பெரிய அரசியல் பாரம்பரிய குடும்பம். அவங்களுடைய தந்தையை பத்தி தெரியும். தமிழகத்திலே ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்க வேண்டும் என்றால் அக்காவினுடைய தந்தையை போல் இருக்க வேண்டும். அதிலே அரசியல் பயின்றவர், அரசியல் பயின்றவர். அதில் பாரதிய ஜனதா கட்சியில நீண்ட காலமாக உறுப்பினராக இருந்து, மருத்துவராக இருந்து, படிப்படியாக ஒரு ஒரு பொறுப்பாக ஏணிப்படியை போல் ஏறி வந்து மாநிலத்தினுடைய தலைவராக இருந்த பொழுது தாமரை மலர்ந்தே தீரும் என்கின்ற சொல்லுக்கு சொந்தக்காரர். எல்லோருக்கும் உத்வேகமும் நம்பிக்கையும் கொடுத்து தமிழகம் முழுவதுமே ஐந்து ஆண்டு காலம் சுற்றுப்பயணம் செய்து கட்சிக்கு உரம் போட்டு வளர்த்து ஒரு தனி ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர்களே ஒரு தனி ஒரு பெண்மணியாக இருந்து பிரதமருடைய அன்பையெல்லாம் பெற்று ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்து எனக்கு ஒரு சாதாரண பெண்மணியாக நம்மோடு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. அதனால்தான் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள், அக்காவும் கொடுத்து வைத்தவர்கள். நாற்பது ஆண்டு காலம் இருந்த மண்ணிற்கு திரும்ப பணி செய்யக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு ஆண்டவன் அக்கா கொடுத்திருக்கிறார். நாற்பது ஆண்டு காலமாக இருந்த ஒரு சாதாரண பெண்மணி உயரிய இடத்திற்கு சென்று மறுபடியும் சாதாரண பெண்மணியாக உங்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, வெற்றி நிச்சயம், அது உறுதி, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு தென் சென்னையினுடைய மக்கள் அன்புக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். விக்டரி மார்ஜினுங்க ஐயா, எந்த அளவுக்கு மார்ஜின்ல ஜெயிக்க வைக்க போறீங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு கேள்வி.
எல்லா மக்களும் தமிழிசை அக்கா வந்துவிட்டார்கள், நாங்கள் வாக்களிக்க போகின்றோம். அக்காவை பொறுத்தவரை மாற்று கட்சி நண்பர்களும் வாக்களிக்க காத்திருக்கின்றார்கள். நாம் மறந்துவிடக்கூடாது. தமிழக அரசியல்ல ஒரு புதிய சரித்திரமாக இது இருக்க போகிறது. மாற்று கட்சி நண்பர்கள் இந்த கட்சி தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்களுடைய வாக்கு மோடி ஐயாவுக்கும் தமிழிசை அக்காவுக்கும் இங்கே வாக்கு போட போறோம். எந்த கட்சி என்று பார்க்க போவதில்லை, சித்தாந்தம் பார்க்க போவதில்லை, தாமரை சின்னத்தை பார்க்க போகின்றோம் என்று. இன்னைக்கு நான் இரண்டு மூன்று விஷயத்தை மட்டும் உங்களிடம் வைக்க விரும்புகின்றேன். உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போற எம்பி என்பவர் இந்தியாவில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பியில ஒரு மிக வலிமையான ஒரு எம்பி தென் சென்னை கிடைக்க போறார். ஒரு மாநிலத்தினுடைய பிரச்சனையெல்லாம் தீர்க்க தெரிந்தவருக்கு ஒரு பாராளுமன்றத்தினுடைய தொகுதியினுடைய பிரச்சனையை தீர்க்க தெரியாதுங்களா? தென் சென்னை ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கக்கூடிய தொகுதி, மழை வந்தால் வெள்ளத்திலே மூழ்கக்கூடிய ஒரு பகுதியாக மாற்றி வைத்திருக்கின்றார். இந்த முறை திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பார்க்கும் பொழுது பார்த்தேன், போட்டுக்கறி இலவசமா கொடுக்குறாங்களான்னு செக் பண்ணாங்க. தேர்தல் அறிக்கையை திருப்பி பார்த்தேன். ஆனா இன்னைக்கு தமிழிசை அக்கா அவர்கள் தான் நமக்கு படகு. தமிழிசை அக்கா அவர்கள் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு மருந்து. தமிழிசை அக்கா அவர்கள் தான் தென் சென்னை இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு பாலம். நீங்க படகா பார்க்கலாம், பாலமாக பார்க்கலாம், மருந்தாக பார்க்கலாம், எப்படி பார்த்தாலும் கூட உங்களுடைய வெற்றி பெறக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அதை நிவர்த்தி செய்வார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை நம் எல்லோருக்கும் இருக்கிறது. அதனால் தான் அலைகடலாக திரண்டிருக்கின்றோம். நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு சகோதரர்கள் வந்திருக்கின்றார். இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. ஒரு விஷயத்தை நம்முடைய எல்லா கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். இருபது நாட்கள் நாம் தமிழிசை அக்காவுக்கு வேலை செஞ்சாதான், அக்காக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தா தான் ஐந்து வருடங்கள் அக்கா கிட்ட நம்ம வேலை வாங்க முடியும் என்பதை நீங்கள் மறந்து விடாது. ஒரு கவர்னர் சாதாரண பெண்மணியா வந்திருக்கிறார். உரிமையோடு எப்படி நீங்க கேட்பீங்க? இருபது நாட்கள் நாம் வேலை செய்ய வேண்டும். இவ்வளவு பெரிய தொகுதி, ஒரு பாராளுமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய அக்கா போய் எல்லா மக்களையும் பார்க்க முடியுங்களா? எல்லோரையும் கையெடுத்து கும்பிட முடியுமா? எல்லாரும் அக்காவை பத்தி எதற்காக இங்க நிக்கிறாங்க, மோடி ஐயா எதற்காக நானூறு இடங்களை தாண்டி வர வேண்டும் என்று சொல்ல முடியுங்களா? முடியாது. இவ்வளவு பெரிய நகரம், நிறைய மக்கள் இருக்கக்கூடிய நகரம். அதனால் இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொண்டனும் நீங்கள் தான் பாரத பிரதமர் மோடி, நீங்கள் தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், நீங்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய உறுப்பினர். எல்லா வீடு இறங்குங்க ஐயா. இங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க. எல்லா சகோதரர்கள்ட்ட நான் கேட்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், இதுவரை பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போடாத நூறு பேர்த்த நீங்க ஒரு ஒருவரையும் வாக்களிக்க செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். இத்தனை நண்பர்கள், ஒரு நாளைக்கு அஞ்சு பேருங்க, இருபது நாள் ஒருவர் நூறு பேர். இதுவரை தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்காதவங்களை நீங்க போய் பேசுனீங்கன்னா அற்புதமான வேட்பாளர். களத்துல வேட்பாளருக்கு போட்டியே இல்லை. இந்த வேட்பாளருக்கு போட்டி யாருங்க?
தென் சென்னை எப்ப வெளியவே வராத இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் போட்டியாளரா? இல்லை. மக்களுக்காக பணி செய்வதற்காக செய்திருக்கக்கூடிய பணியை தூக்கி எறிந்துவிட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய இவருக்கு போட்டியாளர் யாரும் இல்லை. அதனால தயவு செய்து இவர்களுடைய போட்டியாளரோடு அழைத்து விடாது. இவருக்கு போட்டியே சென்னை நகரத்தை வளர விடாமல் யார் தடுத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களோட அக்காக்கு போட்டி. மழை வரும் பொழுது வெள்ளம் வருது இல்லைங்களா, அதோட அக்காக்கு போட்டி. சென்னை மக்களை ஏழைகள் இருக்கின்றார்கள் என்றா தொடர்ந்து ஏழைகளாகவே வச்சிருக்கிறாங்களா, அவங்களோட அக்காக்கு போட்டி. ஏகப்பட்ட அரசியல் தலைவர்கள் சதி செய்து பாரதிய ஜனதா கட்சி வளரவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள் என்றால் அவர்களோட அக்காவுக்கு போட்டி. ஆனால் அக்காவை தயவு செய்து மற்ற வேட்பாளர்களோடு நீங்கள் போட்டி போட வைத்து விடாதே. அவருடைய இலக்கு பெரிது, கனவு பெரிது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு பெரிது, கனவு பெரிது. தென் சென்னையை அடியோடு மாற்றுவதற்காக களமிறங்கி இருக்கிறார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அரசு கொடுக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பொறுப்புகளுக்காக வரலீங்க. முழுமையாக ஐந்து ஆண்டுகள் நீங்க கொடுத்து பாருங்க. ஐந்து ஆண்டு, எத்தனை ஆண்டுகள் யாராருக்கும் நம்ம கொடுத்துட்டோங்க. படித்தவர்கள், பண்பாளர்கள் இருக்கிறீங்க. ஐந்து ஆண்டு மட்டும்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நம்முடைய வேட்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான் கேட்கிறார். அஞ்சு வருஷம் முழுமையாக இதை மாற்றி காட்டுகின்றோம். முழுமையாக தென் சென்னையை பொறுத்தவரை மழை வந்தா எப்படி வெள்ளம் வந்துடும் பார்த்திடலாம். எத்தனாயிரம் கோடி வேண்டும் அக்கா கொண்டு வர போகின்றார். மக்களுக்கு என்னென்ன அடிப்படை பிரச்சனை இருக்கு தீர்க்க போறாங்க. அதனால் நீங்கள் நினைக்க வேண்டும், ஒரு அற்புதமான, அடிக்கடி கிடைக்காத, எப்பவாவது கிடைக்கக்கூடிய இது போன்ற ஒரு வேட்பாளர் இப்ப நமக்கு கிடைத்திருக்கின்றார். நம்மை நம்பி வந்திருக்கிறார், நம்பி வந்திருக்கின்றார், நம்பி வந்திருக்கின்றார். தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருந்தும் கூட நம்மை நம்பி தென் சென்னைக்கு வந்திருக்கின்றார்கள். வெற்றி வாய்ப்பை பார்த்தெல்லாம் வரலைங்க. அவர்களுக்கு தெரியும் எங்கே நின்றாலும் கூட சேவை செய்கின்ற நோக்கத்துல வந்திருக்கிறார். அதனால் வெற்றி உறுதியாக இருந்தாலும் கூட இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு அது வெற்றியாக இருக்க வேண்டும். இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு ஆளுநர் பதவியை விட்டுட்டு போனா எப்படிப்பட்ட மரியாதை மக்கள் கொடுத்து ஒரு சாமானிய பெண்மணிக்கு வாக்களிக்கின்றார்கள் என்கின்ற உரத்த செய்தியை தென் சென்னையிலிருந்து நீங்கள் சொல்ல வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து அடுத்த இருபது நாட்கள் ஒரு ஒரு வீடும் ஏறி இறங்கி ஐம்பது வாக்குகளுங்க, ஐம்பது வாக்கு, ஐம்பது வாக்கு. நான் உங்ககிட்ட சொன்னது ஒரு நாளைக்கு அஞ்சு வாக்கு சொன்னேன். இருபது நாள்ல நூறு வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடாது. நீங்க மனசு வச்சீங்கன்னா சாதாரணமா ஐம்பது வாக்கு வரை போக முடியும். காலையில நான்கு மணி நேரம், சாயந்தரம் நான்கு மணி நேரம் கடமையா பண்ணுங்க ஐயா, கடமையாக செய்யுங்க. இந்திய நாட்டுக்காக பண்ணுங்க, மோடி ஐயாவுக்காக பண்ணுங்க ஐயா. பெரியவர்களே, தாய்மார்களே, மோடி ஐயாவுக்காக பண்ணுங்க. நான்கு மணி நேரம் எந்திரிச்சு போங்க.
சாலையோரத்திலே நம்முடைய சகோதர சகோதரிகள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. முதன் முதலாக பாரத பிரதமர் வந்துதான், என்னங்கம்மா கஷ்டம், உங்களுக்கு சுவநிதி வேண்டுமா, நான் இருக்கின்றேன், பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க. சென்னையில எத்தனை சகோதர சகோதரிகள் சுவநிதி திட்டம் மூலமாக சாலையோர வியாபாரிகள் வட்டி இல்லாம பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. போய் பார்த்து பேசணும். சென்னையில இன்னும் அடிப்படையில வீடு இல்லாத மக்கள் இருக்கிறாங்க, கான்கிரீட் வீடு இல்லை. தமிழகத்துல ஆறு புள்ளி ஆறு சதவீத மக்கள் இந்தியாவுடைய மக்கள் தொகை. தமிழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய வீடு ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம். தவறு யாரு மேல இருக்குதுங்க? கொடுப்பதற்கு மோடி இருந்தால் தடுப்பதற்கு திமுக இங்க இருக்கு. ஆறு புள்ளி ஆறு சதவீதம் இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு எட்டு சதவீதம் ஒன்பது சதவீதம் வீடு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். சென்னை பகுதியில, தென் சென்னை பகுதியில கான்கிரீட் வீடு இல்லாம யார் இருந்தாலும் கூட அவர்களுக்கு கான்கிரீட் வீடு, மோடி வீடு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் போது இவர்கள் தடுத்துக் கொண்டிருக்கின்றார். பயனாளிகள் லிஸ்டே கொடுக்கிறது இல்லைங்க. வேண்டாம், அவர்களுக்கு முன்னேற்றம் வந்துட்டா மக்கள் யோசிச்சு ஓட்டு போட்டுருவாங்க, முன்னேற்றம் வரக்கூடாது என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, அருமையான வாய்ப்பு நமக்கு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சென்னை நகரத்தினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பு. இன்னைக்கு சென்னைக்கு செய்யவே இல்லைன்னு ஒரு கும்பல் பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி கொண்டு திரிகின்றார்கள். சென்னைக்கு மோடி ஐயா எதுவுமே செய்யலை. சென்னைக்கு மட்டுமே உங்களுக்கு தெரியும், விமான நிலையத்தினுடைய புதிய விமான நிலையத்திற்காக ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி, மெட்ரோ ரயில் திட்டம் ஃபேஸ் ஒன் ப்ராஜெக்ட் ஒன்பதாயிரம் கோடி, சென்னை பெங்களூரு விரைவு சாலை உட்பட முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தான் மோடி ஐயா அடிக்கல் நாட்டினாங்க. சமீபத்துல இருபதாயிரம் கோடி மறுபடியும் சென்னைக்காக திட்டங்களை கொடுத்தாங்க. சென்னை மதுரவாயல் மேம்பால பணிக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மோடி ஐயா கொடுத்தாங்க. சென்னையிலிருந்து தொடங்கும் கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்க பணிகளுக்கு மூன்றாயிரம் கோடி கொடுத்தாங்க. சென்னைக்கு மட்டுமே தமிழகத்துல முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருப்பது பதிமூணாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு கோடி. சென்னையினுடைய வெள்ள பாதிப்பிலிருந்து மீள்வதற்காக முதல் நாளே ஐநூத்தி ஐம்பது கோடி. இன்னைக்கு பாருங்க ஐயா, ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆறாயிரம் ரூபாய் வாங்கின சில பேர் நம்ம இருக்கு, ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இந்த ஆறாயிரம் ரூபாய் முழுவதுமாக ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மத்திய அரசினுடைய பணம். ஸ்டாலின் ஐயா அந்த வெறும் கவர் மட்டும், கவர் தான் ஸ்டாலின் ஐயா. ஆனா எங்கேயும் போய் நாங்க பெருமை பீத்திக்கிறோமா? நாங்க தான் பணம் கொடுத்தோம் சொல்ல மாட்டோம். அது உங்கள் பணம். உங்கள் பணத்தை உங்களிடம் கொடுப்பதற்கு பெருமை பீத்துவதற்கு நாங்கள் யார்? ரேஷன் கடையில போய் ரேஷன் அரிசி வாங்கினீங்கன்னா மஞ்சப்பை அவங்களது, அரிசி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனால் சகோதர சகோதரிகளே, மக்கள் தந்த இருபது நாள் நீங்க எடுத்து சொல்லணும், மக்களுக்கு எடுத்து சொல்லணும். பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கலையாமா? பேரிடர் நிவாரண நிதி இருக்கக்கூடிய பணத்தை செலவு செய்யல. எப்படிங்க ஸ்டாலின் ஐயா எப்படி போனாங்க? சும்மா டெல்லி இந்தி கூட்டணி மீட்டிங்க்கு போனாங்க. போற போக்குல பிரதமர்கிட்ட நேரம் கேட்டாங்க. பிரதமர் எவ்வளவு பெரிய மனிதர், போற போக்குல நேரம் கேட்கிறாருன்னு அவருக்கும் நேரம் கொடுக்கிறார். பிரதமர் ரொம்ப நல்லவரா இருக்கிறார். அதுல போய் போற போக்குல ஒரு முப்பதாயிரம் கோடி கொடுங்க. எதுக்கு கேட்கிறாங்க, எதுக்கு கேட்கறீங்க? யாராச்சும் வந்து பார்த்தாங்க. ஆனால் சகோதர சகோதரிகளே, நாம் யாருக்கும் எங்கேயும் கூட எந்த குறையும் வைக்கல. எவ்வளவு பணம் தேவையோ வந்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு நீங்க ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்ல இன்னும் பணம் இருக்கிறது, தீரவில்லை. ஆனா கோபாலபுரத்தினுடைய கஜானாவை நிரப்பதற்கு பணம் கொடுக்க முடியாது சகோதர சகோதரி. அதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோ மக்களுடைய வரிப்பணம் அதற்காக இல்லை. அதனால் நன்றாக புரிந்து கொண்டு எல்லா மக்கள்கிட்டையும் அடுத்த இருபது நாட்கள் நீங்க பேசி, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வரலாறு காணாத வெற்றி, சிங்கார சென்னைன்னு சொல்லி சிங்கிங் சென்னை பண்ணி வச்சிருக்கிறார். சிங்கிங் சென்னை பாருங்க, சென்னைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அண்ணன் சேகர் பாபு அண்ணன், மக்களுக்கு வந்து கண்ணீரே வராதுங்களாமா, வெள்ளமே வராதாமா, கண்ணீர் வந்தா ஆனந்த கண்ணீர் தான் வரும். அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு ஒரு பாட்டில் பன்னீர் சோடா வாங்கி அனுப்புறேன், தயவு செஞ்சு வாயை கொப்பளிச்சு. நீங்கள் சொன்ன நேரம் சொன்ன முகூர்த்தம் மக்கள் பத்து நாள் தண்ணியில தான் இருந்தாங்க, தண்ணியிலேயே தான் மிதந்து கொண்டிருந்தார். சிங்கிங் சென்னையாக மாற்றிவிட்டு அண்ணன் சொல்றார், மழை வர்றதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பணிகளை முடித்து விட்டோம், வந்த பணம் நாலாயிரம் கோடி, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடித்திருந்தால் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க. மழை வந்த பிறகு சொல்லுகின்றார்கள் நாற்பத்தி இரண்டு சதவீதம் தான் பண்ணியிருக்கோம். அப்படி என்றால் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடி, மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி என்னாச்சுங்க? கூவத்தை சுத்தம் பண்ண மாதிரி, கூவத்தை எப்படி சுத்தம் பண்ணாங்களோ எனக்கு தமிழிசைக்கா வந்து கேள்வி கேட்பாங்க, கூவத்தை பத்தி கேட்பாங்கன்னு புது மாடலு அடையார் ஆத்த சுத்தப்படுத்துறாங்களாங்க. அப்பா கூவம் ஆத்த சுத்தப்படுத்தினேன், பையன் இன்னைக்கு அடையார் ஆறு. இந்தியால எங்கேயும் இல்லாத அநியாயம். போன ஆண்டு சுத்தப்படுத்துவதற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி, இந்த ஆண்டு சுத்தப்படுத்துவதற்கு மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறு கோடி. என்னங்க ஐயா அடையார் ஆறு மொத்தமா மூவாயிரம் கோடிக்கு என்னதாங்க ஐயா பண்றீங்க? இத்தனை பொய்களை சொல்லி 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 இங்கே நடந்து கொண்டிருக்கிறார். சகோதர சகோதரிகளே, எனக்கு தமிழிசை அக்காவுடைய சொந்தக்காரர்கள் யாருன்னா மோடியினுடைய குடும்பம். ஸ்டாலின் ஐயாவுடைய சொந்தக்காரங்க யாரு? ஜாஃபர் சாதிக். இந்த கஞ்சா புழக்கத்தை ஒரு தாயும் மன்னிக்க கூடாது. தாய்மார்கள் நீங்க மன்னிக்க கூடாதுங்க. மோடி ஐயா சென்னையில உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, இந்த கஞ்சா புழக்கத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் என்று சொல்லிவிட்டு போயிருக்கின்றார்கள். மோடி ஐயா பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் மோடி ஐயாவுடைய பார்வையாக சென்னைக்கு இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்களை நீங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. ஏப்ரல் பத்தொன்பது நீங்கள் பெற வேண்டிய வாக்கு ஒரு நாளைக்கு ஐந்து, மொத்தமாக நூறு, முடிந்தவரை ஐம்பது வரைக்கும் நீங்க வாங்குங்க, பெரிய மாற்றத்தை கொடுங்க. கூட்டணி கட்சி நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம், பத்திரிகை நண்பர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.